பாராளுமன்றத்துக்கு நிற்பதற்கு விருப்ப மனு அளித்தார். எனவே அவரோடு சென்றுவிட்டு நான் வருகிற பொழுது அந்த கட்சியினுடைய துணைத் தலைவராக இருக்கக்கூடியவர் மோகன்ராஜ் அவர்கள் என்னோடு பேசினார்கள். எனக்கு வேண்டிய ஒரு நண்பர் சேலத்தில் இருக்கிறார், அவருக்கு போன் பண்ணி என் நம்பர் வாங்குறார் சொன்னார். கொடுக்கட்டுமான்னு கேட்டார். சேலத்துக்காரர் கொடுக்கணுன்னு. மோகன்ராஜ் எனக்கு வேண்டிய நண்பர் தான், பேசினார். என்ன கேட்டேன். நாங்கள் உங்களோட கூட்டணி வர விரும்புகிறோம் அப்படின்னு கேட்டார். ஏன் அதிமுக விடுறீங்களா, அது என்ன ஆச்சுன்னு கேட்டேன். சரிப்பட்டு வரல அப்படின்னாரு. நீங்கள் சரிப்பட்டு வரலன்னா நாங்கள் எல்லாம் சீட்டெல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சொன்னோம். இல்லை இல்லை நாங்கள் வந்து பேசுகிறோம் மாறுறேன் அப்படின்னு சொன்னார். ரைட்டுன்னு வச்சு நாங்கள் இந்த கூட்டத்துக்கு போக போகிறதில்ல அப்படின்னு எல்லாம் சொன்னார். சரி வச்சுட்டோம். கொஞ்ச நேரம் கழித்து அவருடைய Vijayakanth இனுடைய மைத்துனர் சுதீர் அவர்கள் என்னோட பேசினார் போனில். அண்ணே ஏதாவது நம்ம முடிச்சிடலான்னு, நாங்கள் அந்த பக்கம் போகிற மாதிரி இல்லை அப்படின்னு கேட்டார். ஏன்னு கேட்டேன். எங்களுக்கு சரிப்பட்டு வரல, எங்களுக்கு உரிய மரியாதை இல்லை. யாரோ ரெண்டு மூணு கட்சியை சொன்னார், அவங்களோட எங்களோட ரொம்ப அதிகமாக இருக்காங்க, அதனால் நாங்கள்லாம் போக வரல அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், உங்களை நான் மதிக்கிறேன், ஆனால் பணம் இல்லை எங்க இது எங்கிட்ட இப்போ இடம் இல்லையே கொடுக்கறதுக்கு. நான் என்ன ரெண்டு பேர் வந்திருக்காங்கன்னு சொன்னாங்க. யாருன்னா அவருடைய முருகேசன் அவர் மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் எம்எல்ஏ அவர்கள், அவர் வந்திருந்தார். அவர் கூட இன்னொருத்தர் வந்தார். ரெண்டு பேரும் வந்து பேசியிருந்தார். என் கூட டாக்டர் ஜெகத் ரட்சகனும் ராணிப்பேட்டை காந்தி எம்எல்ஏ அவர்களும் உட்கார்ந்திருந்தார்கள். என்ன சமாச்சாரம் என்று முதல்ல தெளிவாக கேட்டேன். ஏன் நீங்கள் அதிமுக கூட்டணியிலிருந்து எதற்காக விலகி வருகிறீர்கள்? இது அதிகாரப்பூர்வமாக எடுத்த முடிவா, இல்லை நீங்கள் அதிருப்தியாளர்கள் எடுத்த முடிவா என்று கேட்டேன். இல்லை இல்லை, முதல்ல இது மாதிரி ஒரு அதிமுக ஒரு முடிவெடுத்திருந்தார்கள். ஆனால் மாவட்ட கழக செயலாளர் கூட்டியதுக்கு பிறகு மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் யாரும் அந்த கட்சியோடு போவதற்கு விருப்பமில்லை, உரிய மரியாதை அங்கு இல்லை. காரணம், யாரோ இவர்களை விட அதிகமான வேறு கட்சிக்கு கொடுத்து விட்டார்கள், நாம் அங்கு சரியப்பட்டு வராது, ஆகையினால் நாம் திமுக கூட்டணியில் தான் செல்ல வேண்டும் என்று கேட்டார்கள். இவங்க ஆள் தான் யாரோ ஒருத்தர் ரிப்போர்ட்ஸா இது முடி முடி பண்ணி இது பண்ணிட்டோம். இதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆகிய என்ன சொன்ன முடிவு முடிவு ஆகையினால என்ன இருக்கா முடிவு எடுத்தோன்னு இவங்களை கேட்டோம். நாங்கள் அதே மாதிரி தான் சொன்னாங்க, இந்த மாதிரி நாங்கள் போல முடிவு எடுத்துட்டோம், அதனால் அது சார்பாக வந்திருக்கோம். சரி வந்ததிகளை அவர் Vijayakanth உக்கு தெரியுமான்னு கேட்டோம். தலைவரே தான் சொன்னார். சரி, உங்கள் விருப்பம் அதுவானால் நீங்களும் பேசிட்டு வாங்கன்னு சொன்னார். நாங்கள் வந்து இருக்கோம்னு சொன்னாங்க. ஆக அந்த கட்சியினுடைய துணைத் தலைவராக இருக்கிற மோகன்ராஜ் என்னோடு பேசினார். எனக்கு நண்பர், நல்லவர் தான் பேசினார். சுதீர் அவர்கள் எனக்கு ஏற்கனவே தெரிந்தவர், எங்கள் மாவட்டத்துக்காரர். எனவே அவர் என்னோட பேசினார். அதுக்கு பிறகு இங்கே வந்தார்கள். ஆக ஏதோ அவர்கள் முடிவு எடுத்திருப்பார் போல் இருக்குன்னு வந்தேன். ஆனால் உங்கள் முடிவு நல்ல முடிவாக இருக்கா நல்ல கெட்ட முடிவான்னு நான் சொல்ல விரும்பலை. ஆனால் எங்களிடத்தில் உங்களுடைய கௌரவத்தை காக்கிற அளவுக்கு எங்கிட்ட சீட்டு இல்லையே. இதுக்கு முன்னால் வந்திருந்தால் பண்ணியிருக்கலாம். நேற்றோடு முடிஞ்சு போச்சு, என்னால் முடியல. இல்லை, நீங்கள் எப்படியாவது எங்களுக்கு பண்ணி ஆகணும், நாங்கள் பண்ணோம். அவரிடத்துல நான் திருப்பி கேட்டேன், எங்கள் ஊரெல்லாம் அந்த கட்சியோட இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ கொஞ்சம் பேனர் சிட்டி காட்டுறாங்க, கொண்டு போய் ரஜினிகாந்த் பேனர் வைக்கிறான்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து நீங்கள் சொல்கிறீங்களே சரியா அப்படின்னு கேட்டேன் நான். இல்லை, அதை எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு நாளைக்கு இப்படி பேசுறீங்க, ஒரு நாளைக்கு இப்படி பேசுறீங்க, உங்களை நம்பி நான் எப்படி பேசுறதுன்றேன். இல்லை, எப்படியாவது நீங்கள் பண்ணி தான் தீருனாங்க. எனக்கு வந்து சீட்டை எல்லாரும் பங்கிட்டு கொடுத்துட்டோம். யாருக்கிட்டையும் பங்கிட்டு கொடுத்த சீட்டை நான் போய் திருப்பி வாங்குறேன், என்னால் முடியாது. அது இருக்கிற சீட்டு எங்களுக்கு குறைவாக தான் நாங்கள் நிற்கிறோம். ஒரு 20 சீட்டு தான் நிற்கிறோம். அதில் நாங்கள் குறைச்சிக்கிறதுக்கு விருப்பம் இல்லை. குறைச்சிக்கலான்னு ஒரு விருப்பப்படலாம் அல்லது குறைச்சிக்கலான்னு முடிவெடுக்க வேண்டியவர் எங்கள் தலைவர். அவர் இல்லை, நான் குறைச்சிக்கலான்னு சொல்கிறதுக்கு எனக்கு அதிகாரமும் கிடையாது. எனவே சீட்டு உங்களை அலாட் பண்ணுறதை பற்றி எனக்கு என்னால் முடியாது, மன்னிச்சுங்க. நான் ரொம்ப நேரம் பேசினார், ஒரு முக்கால் மணி நேரம். எனக்கே டயர்டாகி இது முடியாதுன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஆகிய போகிறாருன்னு சொன்னால் அந்த ஒரு டெல்லியிலேருந்து ஒரு மந்திரி வந்திருக்கார். அவர் நீ வரீங்களா சுதீர் வீட்டுக்குன்னு கேட்டேன். இல்லைண்ணே, அவர் யாரோ ஒருத்தர் அந்த டெல்லி வந்தார். அவர் திருப்பி திருப்பி ஃபோன் பண்ணுறாரு. அவர்கிட்ட போய் நாங்கள் இல்லைன்னு சொல்லிட்டு வரதுக்கு போறேன்னாரு. ஆனால் இப்போ அங்கிருந்து என்ன செய்தி வருதுன்னா, நாங்கள் கூட்டணி பேசிட்டு இருக்கிறோம்னு சொல்கிறாங்க.
பேசிட்டு இருக்கோம்.
இப்படி பேசினா நாங்கள் என்ன பேசுறது? இதுக்கு நீங்களும் ஒரு கேமரா தூக்கணும் வந்தது.
தலைவர் வந்ததுக்கு பிறகு பரிசீலிக்க வாய்ப்பு இருக்கு.
சார், இப்போ சார்
தலைவர்
அதே சுதீர் நாங்கள் அதிமுக பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னால் இவங்களை நம்பி எப்படி நாங்கள் பேச்சுவார்த்தை துவக்கிறது, இவங்களை நம்பி எப்படி இது பண்ணுறது? ஆகையினால என்னுடைய பழக்கம் ஏதோ சம்திங் ராங், இன்னர் ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு நினைக்கிறேன். சேர்றது அந்த கட்சியோட சேர்றது எந்த கட்சி எரியாத கட்சி மாதிரி. அதிமுகவோட சேரலாம் சேரக்கூடாதுன்றது ரெண்டு கட்சி இருக்கும் போல் இருக்கு. அது என்னன்னு எனக்கு தெரியாது, உண்டோ இல்லையான்னு எனக்கு தெரியாது. இன்னொரு கட்சியை பற்றி நான் எந்த விதமாக குறை சொல்வதற்கு தயாராக இல்லை. ஆனால் என்னிட பேசியவர்கள் மிக கண்ணியமாக பேசினார்கள். நானும் அவரிடத்தில் எங்கள் நிலையை தெளிவாக தெரிவித்து விட்டேன்.
சார் பாத்தீங்கன்னா வந்து
எதுக்கு சீட்டு இங்க பேரம் பேச போறதா சார்?
சென்றவர்கள் வந்து Vijayakanth உடைய அறிவுறுத்தல் சொல்லியிருக்காங்களா? அவரோட விருப்பம் இருக்குன்னு ஏதாவது தகவல் சொல்லியிருக்காங்களா?
எங்கள் மாவட்ட கமிட்டி கூட்டத்துக்கு எங்கள் தலைவரே வந்தார், அவரே உட்கார்ந்து இருந்தார். அப்பொழுது சொன்னோம், சரி உங்கள் விருப்பம் அதுவானால் நீங்கள் போய் பேசுங்கள் என்று எங்களுக்கு பணித்தார். அவருடைய ஆதரவோடு வந்திருக்கிறார். அவரோடு வந்து அவருடைய இதை நான் எப்படி நம்பினேன் இவங்க வந்ததுனால்னா, இதே நம்முடைய துணைத் தலைவர் என்கிட்ட பேசினார், சுதீர் பேசினார். ஆக அவங்களே வர்றேன்னாங்க.
அவரு ஒத்துக்கிட்டாரு சார். இப்போ அவர் உங்ககிட்ட பேச ஒத்து
கூட்டணி உங்களோட கூட்டணி பேசணுன்றதை ஒத்துக்கிட்டார், பேட்டியில சொல்லியிருக்காரு
அதான் சொல்றேன்.
ரெக்கார்ட்ல
அதுக்கப்புறம் வந்தவங்களை எப்படி நான் இப்போ வீட்டுக்கு வந்தவங்களை பேசாம பண்ண முடியும்?
சார். ஒரே ஒரு கேள்வி, திமுக வைத்து அவங்க தேமுதிக எதுவும் அவங்க கிட்ட சீட்டை எதிர்பார்க்கறாங்களா சார்? அதிமுகவோட பேரம் பேசுவதற்கு உங்களை பயன்படுத்துறாங்களா? திமுகவை பயன்படுத்துறாங்களா?
எனக்கு அந்த இதெல்லாம் தெரியாதுங்க. என்ன எதுக்கு எப்படி படுத்துறாங்களா, எங்களை வச்சு அங்கே பண்ணுறாங்களா, எனக்கு அதெல்லாம் தெரியாது. நான் என்னிடத்துல வந்து ரொம்ப தெளிவாக அவர்கிட்ட சொல்லிட்டேன். நான் நிலைமை உங்களுக்கும் தெளிவாக சொல்லிட்டேன்.
சார், இது
முன்கூட்டியே தேமுதிக முடிவெடுத்தா ஒருவேளை திமுக கூட்டணி வந்திருக்கலாமா?
திமுக தலைவர் அவங்களை சந்திக்கிறதுக்கான
ரொம்ப தாமதமான முடிவு அவங்க
நான் அப்படி சொன்னேன், நீங்கள் உங்களுக்கு இந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தை முதல்லயே நீங்கள் எடுத்து போட்டிருந்தீங்கன்னா அப்போ ஃபேக்ட்ஸ் தெரிஞ்சிருக்கும், நீங்கள் வந்திருக்கலாம். நான் இப்போ இருக்கு உங்களுக்கு கொஞ்சம் நிறைஞ்சிக்கிறது கொடுத்து கொடுத்துருக்கலாம். அதை செய்ய விட்டு இப்போ வந்து என்ன பண்ணுறீங்க? நானும் ஒரு வார காலமாக போராடி போராடி நேற்று தான் ஓஞ்சேன் நான். நீங்கள் இப்போ சேர்க்குறீங்களா அப்படின்னு சொன்னேன் நான்.
ஒரு அதிமுக தலைமையிலான முதல் கூட்டம் இது.
திமுக
இதுல எல்லா கட்சி தலைவரும் கலந்துக்கிறாங்க. ஒரு கொடியை வைக்கிறாங்க, ஒரு கூட்டணியில் வராத கட்சியினுடைய கொடியை வைக்கிறாங்க, படத்தை வைக்கிறாங்க, படத்தை எடுக்கிறாங்க. இது போன்ற அணுகுமுறை நீங்க இது வரைக்கும் பாத்துருக்கீங்களா உங்க அனுபவத்துல?
அவங்களும் ரொம்ப தெளிவில்லாமல் இருக்காங்கன்னு அர்த்தம். யாரு அதிமுகவா? இவங்க நம்மளோட இருக்காங்களா இல்லையான்னு தெரியாம ஜிண்டா தூக்கி இருக்காங்க அவங்க.
சார், இது காலதாமதான பேச்சுவார்த்தைன்னு சொல்றீங்க. இதுக்கு முன்னால தேமுதிக உங்களோட பேர் அவருக்கு சந்திப்பதற்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்கா?
யாரு
திமுக தலைவரை வந்து சுதீஷ் வந்து சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
எங்களை யார் வேணா சந்திக்கலாம் சார், திறந்த புத்தகம். எங்களுக்கு ஒன்றும் ஒரு ஒளி முறை இல்லை. நாளைக்கு கூட செய்தி வந்து பேசலாம், இப்போ கூட பேசலாம். அந்த நிலைமைகளை தானே சொல்கிறோம். ஏன்னா விரோதிகள் அல்ல அவர்கள், அரசியல் தானே இது, எதுவுமே என்ன கிடையாது.
பேசினா சீட்டு கிடைக்குமா சார்? பேசினா சீட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
அது என்ன மந்திரமாக போட்டால் ஒரு கூறு சீட்டு கிடைக்கின்றது? யார்கிட்ட போய் கொடுத்து கொண்டு வாங்க முடியும்? அவ இவங்களை நம்பி ஒரு பொல்லாத அவங்ககிட்ட வாங்கிக்கிறதா? இப்போ இவங்க ஒன்று பேசியிருக்காங்க, அவங்க ஒன்று பேசிட்டு இருக்காங்க. வேற என்ன போதுமா?
சார், இப்படிப்பட்ட நிலையில அந்த கூட்டணி மிக பாக்குறீங்க அதிமுக கூட்டணி?
யாரு
இவ்வளவு குழப்பங்கள் இருக்கு.
இது? இந்த குழப்பம் இருக்குதா இல்லையான்னு இல்லை, அது குழப்பம் இல்லைன்னாலே அது க்ளோஸ் தான், அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. அது ஃபீல்டர் போய் பார்த்தா தெரியும். ஆக எப்படி மோடிக்கு வரவேற்பு இருக்குது மக்கள் மத்தியில், எப்படி எடப்பாடி அரசுக்கு இருக்குது என்பதை நீங்கள் கிராமங்களில் போய் எந்த கட்சின்னு சொல்லாமல் நீங்களாக ஒரு சர்வே எடுத்தீங்கன்னா அன்னைக்கு தெரியும்.
ஓகே.
அதுதானே எரிபொருள் தீர்ந்து போச்சா மூடும் கண்டியா.
எரிபொருள் நிறைய இருக்கு.